வையமேழும் உண்டு ஆலிலை வைகிய மாயவன். வையமேழும் உண்டு ஆலிலை வைகிய மாயவன் அடியவர்க்கு மெய்யனாகிய தெய்வநாயகன் இடம் மெய்தகு பறைச்சாரல் மொய்கொள் மாதவி செம்பகம் முயங்கிய முல்லையங்கொடியாட செய்யதாமரை செழும்பனை திகழ்தரு திருவயிந்திரபுரமே. வையம் ஏழும் உண்டு. அர்த்தம் புரியுது, ஏழு உலகங்களையும் உண்டு. ஆலிலை வைகிய மாயவன், ஆலிலையில தூங்கிட்டு இருக்கார், சாதாரண அர்த்தம். அடியவர்க்கு மெய்யனாகிய, நமக்கெல்லாம் மெய்யவன் அவன். மெய்யன்னா நமக்கு என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செஞ்சுட்டு இருப்பவன் அர்த்தம். புரிஞ்சுட்டா? நம்ம எதிர்பார்க்கறதெல்லாம் இல்லை, நமக்கு எது கரெக்ட், நமக்கு எது பொருத்தமோ எது தேவையோ அதை செய்யறவன் தான் மெய்யன். புரிஞ்சுடா? நமக்கு தேவையில்லாத தரவன் மெய்யன் இல்லை. நம்ம கேட்டதெல்லாம் கொடுத்தா மெய்யன் அல்ல. நமக்கு பொருத்தமான நமக்கு தேவையான எல்லாம் தருவன் தான் மெய்யன். மெய்யனாகிய தெய்வநாயகன் இடம், அந்த ஊர் பெருமாள் பேர் தெய்வநாயகன். தெய்வநாயகன் இடம் மெய்தகு பறைச்சாரல். அந்த பக்கத்திலே இருக்கிறதுனால மெய்தகுன்னு போட்டிருக்கார். ஒரு பக்கத்தில் அந்த கோவிலுடைய ஒரு பகுதியாகவே இருக்குது அந்த மலைங்கிறதுனால மெய்தகு வரைச்சாரல் மெய்கொள் மாதவி செம்பகம் முழங்கிய முல்லை அங்கொடியாட. அந்த மாதவி சம்பகம் இந்த முல்லையெல்லாம் கொடியில் இருக்குது, அதெல்லாம் ஒரு மாதிரி ஆடுறது, அசையிறது காற்றுல, வேற ஒன்றும் இல்லை. அதுவாக ஆட போகிறதா என்ன, காற்றுல ஆடின்னு இருக்கு. அதை இப்படி எழுதுறாங்க. மொய்கொள் மாதவி செம்பகம் முழங்கிய முல்லையங்கொடியாட செய்ய தாமரை செழும்பனை திகழ்தரு திருவயிந்திரபுரமே. இந்த செய்ய தாமரைனா சிவந்த தாமரைகள் மலர்ந்திருக்கிற வயலை சுற்றி இருக்கிற வயல்கள் இருக்கிற திருவயிந்திரபுரமே அப்படின்னு சொன்னார். சேர்ந்து படிக்கலாமா? வையமேழும் உண்டு ஆலிலை வைகிய மாயவன் அடியவர்க்கு மெய்யனாகிய தெய்வநாயகன் இடம் மெய்தகு வரைச்சாரல் மொய்கொள் மாதவி செம்பகம் முயங்கிய முல்லையங்கொடியாட செய்யதாமரை செழும்பனை திகழ்தரு திருவயிந்திரபுரமே. நாலாவது பாசுரம். மாறு கொண்டு உடன்றெதிர்ந்த வல்ல அவுணந்தன் மார்பகம் இருபிளவா கூறு கொண்டு அவன் குலமகற்கு இன்னருள் கொடுத்தவன் இடம் மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பு இளங்கழை தகை விசும்புற மணிநீழல் சேறு கொண்ட தன் பழனம் தேறு கொண்ட தன் பழனமது எழில்திகள் திருவயிந்திரபுரமே. சேறு கொண்ட தன் பழனமது எழில்திகள் திருவயிந்திரபுரமே. மாறுகொண்டு உடன்று எதிர்ந்த வல் அவுணன் தன் மார்பகம் இருபிளவா. இரணியனை சொல்றார், அவன் மாறு கொண்டான். இந்த உடன்று எழுந்தேன்னா அந்த பகமே தன்னுடைய மனசுல எப்போ பார்த்தாலும் வச்சுட்டு இருந்தான். உடன் இதனை எதிர்த்து சாதாரணமாக ஒரு திடீர்னு கோபம் வருது காணா போகிறதுன்னு இல்லை, ரொம்ப நாளாக அவன் வேகின்னு இருக்கான் பெருமாள் நினச்சி. அதனால் மாறு கொண்டு உடன்று எதிர்ந்த வல் அவுணந்தன் மார்பகம் இருபிளவா. புரியுது? இருபிளவா கூறு கொண்டு அவனை மார்பை பிளந்து இரணியனை அழித்தான் சுவாமி. அதான் அவன் குலமகற்கு, அவனுடைய குலக்குடியான பிரகலாதனுக்கு இன்னருள் கொடுத்தவன் இடம். அவனுடைய பிரகலாதனுக்கு அருள், அவனுடைய மகனான பிரகலாதனுக்கு அருள் செய்தவன் இருக்கின்ற இடம். புரியுதாங்க? மாறு கொண்டு உடன்று எதிர்ந்த வல் அவுணந்தன் மார்பகம் இருபிளவா கூறு கொண்டு அவன் குலமகற்கு இன்னருள் கொடுத்தவன் இடம். மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பு இளங்கழை தகை விசும்புற மணி நீழல். அர்த்தம் புரியுதா? சின்ன கரும்பு, அதில் நிறைய சாறு இருக்கு. அந்த மக்கள் அந்த செரும்பு என்ன கரும்பு என்ன பண்ணுறது? ஆகாசத்தில் போய் தொடருது. தகை என்ன இருக்கார்? தகை விசும்பு உர, இனிமே போக முடியாதுன்னு ஆகாசத்தை போய் தொட்டுடுது. அது மாதிரி இருக்கான் அந்த கரும்பெல்லாம். அங்கே திருப்பி படிக்கிறேன். மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பு இளங்கழை. இன்னும் சின்ன இன்னும் பெருசாகல அந்த மரம், அந்த கரும்பு செடி, அது இளங்கழையாக தான் இருக்குது. அதுவே விசும்ப போய் தொடருது. தகை விசும்பு உர, இதுக்கு மேலே போக முடியாது அப்படின்னு உச்சிக்கு போயிடுது. மணி நீழல், அதனால அழகான நிழல் இருக்குது அந்த ஊரில் அப்படிங்கிறத எழுதுற. மிடைந்து சாறு கொண்ட, மிடைந்துனா ரொம்ப சேர்ந்திருக்க நிறைந்திருக்கிற சாறு. மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பு இளங்கழை தகை விசும்பு தகை விசும்புற மணி நீழல் சேறு கொண்ட தன் பழனமது எழில் திகழ். சேறு கொண்ட இந்த கரும்பு சாற்றினால் இவன் நேர் சேறு வந்துவிட்டான். அது வேறு கற்பனை. இந்த சேறு கரும்பு சாற்றினால சேறு கொண்ட தன் பழனமது எழில் திகழ். இந்த மாதிரி சேறு கரும்பு சாற்றினால் நிறைந்த சேறு நிறைந்த அழகான குளிர்ச்சியான வயல்கள் அதிகம் இருக்கிற ஊர்னு அர்த்தம். புரியுதுங்களா? என்ன சொல்றார்? சேறு கொண்ட தன் பழனமது எழில் திகழ் திருவயிந்திரபுரமே. இப்போ அப்படி இருக்கான்னு கேட்காதீங்க, ஊருக்கு நடுவில் வந்துவிட்டது. புரிஞ்சுங்களா? சேர்ந்து படிக்கலாமா? மாறு கொண்டு உடன்றதிர்ந்த வல் அவுணந்தன் மார்பகம் இருபிளவா கூறு கொண்டு அவன் குலமகற்கு இன்னருள் கொடுத்தவன் இடம் மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பு இளங்கழை தகை விசும்புற மணி நீழல் சேறு கொண்ட தன் பழனமது எழில் திகழ் திருவயிந்திரபுரமே.
சேரு கொண்ட தன் பழனமது எழில் திகழ் திருவயிந்திரபுரமே. படிக்க வருதா? அப்படி அடுத்த பாசுரம். ஆங்கு மாபலி வேள்வியில் இறந்து சென்னு அகலிடம் அளந்து ஆயர் பூங்கொடிக்கு இனவிடை பொருதவன்கிடம் பொன்மலர் திகழ் வேங்கை கொங்கு செம்பகக் கொம்பினில் குதிகொடு குரக்கினம் இறைத்து இறைத்து ஓடி தேன் கலந்த தன் பலங்கனி நுகர்தரு திருவயிந்திரபுரமே. இந்த பாசுரத்தை தான் தரு தருன்னு வருது. நுகர்தருன்னா நுகர்கின்ற அப்படின்னா, உரைதருன்னா உரைகின்ற அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஆங்கு அப்போ ஒரு இடத்துல மாவலி வேள்வியில் இறந்து சென்னு வாமனனாக சென்றான் இறந்து. ஆனால் அப்போ என்ன பண்ணான்? அகலிடம் அளந்து. புரியுதா? ஆங்கு மாபலி வேள்வியில் இறந்து சென்னு அகலிடம் அளந்து ஆயர் பூங்கொடிக்கு இனவிடை பொருதவன் கிடம். நப்பின்னை பிராட்டிக்கோசரம் அந்த எருதுகளோடு சண்டை போட்டான். இனகிடை பொருதவன் சண்டை போட்டான். பொருதவனா சண்டை போட்டவன். பொருதவன் கிடம் அவன் இருக்கிறது பொன்மலர்திகள் மஞ்சள்ல பூத்திருக்க அந்த பூ, அந்த பூவெல்லாம் பொன்மலர்திகள். இந்த வரப்போறதெல்லாம் இந்த மரங்கள், இந்த மரங்கள்ல இந்த மாதிரி பொன் நிறத்துல பூக்கள் பூத்திருக்கு. பொன்மலர்திகள் வேங்கை கோங்கு செம்பக கொம்பினில். இந்த மரத்துல எல்லாம் என்ன பாடின்னு இருக்கு? குதிகொடும் குரக்கினம் இன தேடி. குரக்கினம்னா குரங்கு கூட்டங்கள் இறைத்து ஓடி சத்தம் போட்டுன்னு ஓடின்னு இருக்கு இங்கேயும் இங்கே இந்த கொம்புல எல்லாம். புரியுதா? பொன்மலர் திகழ் அங்கேருந்து அர்த்தம் பண்ணிக்கணும். பொன்மலர் திகழ் வேங்கை கோங்கு செம்பக கொம்பினில் குதிகுடும் குரக்கினம் இறைத்தோடி. குதிச்சுன்னு இருக்கு, இறை சத்தம் போட்டுன்னு இருக்கு, ஓடின்னு இருக்கு எந்த கொம்புலெல்லாம். தேன் கலந்த தன் பலங்கனி நுகர்தரு. தேன் கலந்துருக்கான் அந்த பலாப்பழத்தில், அதெல்லாம் சாப்பிட்டுன்னு அனுபவிச்சுன்னு இருக்கான். இதெல்லாம் தேன் கலந்த தன் பலங்கனி நுகர்தரு திருவயிந்திரபுரமே. சேர்ந்து படிக்கலாமா? ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்னு அகலிடம் அளந்து ஆயர் பூங்கொடிக்கு இனவிடை பொருதவன்கிடம் பொன்மலர் திகழ் வேங்கை கோங்கு செம்பகக் கொம்பினில் குதிகொடு குரக்கினம் இறைத்து ஓடி தேன் கலந்த தன் பலங்கனி நுகர்தரு திருவயிந்திரபுரமே.